கீதா, இன்னைக்கு மத்தியானத்துக்கு அப்புறமா நான் கிளாஸ்க்கு வரேன். நீ ஸ்கூலுக்கு கிளம்பு.
ஏன் ராமு, என்ன ஆச்சு? ஏன் மத்தியானத்துக்கு மேலே வரேன்னு சொல்கிற? அப்படி வந்தால் ஸ்கூலுக்குள்ளே விடுவாங்களா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது கீதா. எது நடந்தாலும் ராதா டீச்சர் கிட்ட இருந்து மட்டும் நான் தப்பிச்சிடணும்ல.
ஓ, அதுதான் உன் ப்ராப்ளமா?
ஆமா கீதா, அந்த டீச்சரோட கிளாஸ்ல யார்கிட்ட நல்லா சாப்பிட இருக்கோ அதை புடுங்கி அவங்க சாப்பிடுவாங்களே.
அதனால என்ன ராமு? ஆமாம், இன்னைக்கு உன் பாக்ஸை தான் திறந்து சாப்பிடுவாங்கன்னுட்டு உனக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு என் பாக்ஸ் தான் திறந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா நான் சிக்கன் கறி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படின்னா கண்டிப்பாக உன்னை தான் சாப்பிடுவாங்க.
அதுக்கு தான் நான் வரல.
சரி ராமு, எல்லாம் உன் இஷ்டம். அதுக்கப்புறமா ராதா கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டா. இப்படி தினமும் ராதா டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸோட டிஃபன் பாக்ஸில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சாப்பிடுவாங்க. இதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கடுப்பாக இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸும் ராதா மிஸ் வராங்கன்னாலே அலறுவாங்க. ஒரு நாளைக்கு ராதா டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வந்தாங்க.
Good morning teacher.
Yeah, very good morning. சரி, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் உங்கள் லஞ்ச் பாக்ஸை எடுத்து உங்கள் டேபிள் மேலே வைங்க அப்படின்னு ராதா டீச்சர் சொன்னான்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க பேக்கில் இருக்க லஞ்ச் பாக்ஸை எடுத்து டேபிள் மேலே வச்சாங்க. ராதா டீச்சர் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட இடத்துக்கும் போய் லஞ்ச் பாக்ஸை திறந்து அதில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஏண்டா ராஜு, தினமும் உங்கள் வீட்டில் பருப்பு சாதமே சமைச்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு இதை சமைக்கிறதை தவிர வேற எதுவும் சமைக்க தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
மேம், எங்க அம்மாக்கு வேற எல்லாம் கூட சமைக்க தெரியும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ எப்பயும் பருப்பு சாதம் தான் கொண்டு வர, எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. முதல்ல வந்து தரையில் முட்டி போட்டு உட்காரு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்கவுங்க நோட் புக்கை எடுத்துகிட்டு வந்து ராஜுவோட தலை மேலே வைங்க. நகராமல் நிற்கணும், இல்லைன்னா பனிஷ்மெண்ட் அதிகம். ராதா டீச்சர் அப்படி சொன்னதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயந்து போனாங்க. ராஜுவும் வழியே இல்லாமல் முட்டி போட்டு உட்காந்தான். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க நோட் புக்கை கொண்டு வந்து ராஜு தலையில் வச்சாங்க. ராஜு வலி பொறுத்துக்க முடியாமல் அப்படியே இருந்தான். ஏன்னா ராதா டீச்சர்னா அவனுக்கு பயம். மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட லஞ்ச் பாக்ஸை செக் பண்ணாங்க டீச்சர். ஐயோ, எப்போ பார்த்தாலும் வெண்டைக்காய் தொண்டைக்காய் வெங்காயம் பங்காயம்னுட்டு கொண்டு வரீங்க. உங்களுக்குலாம் இதை தவிர புதுசாக எதுவும் சமைச்சு எடுத்துகிட்டு வர தெரியாதா? சிடான். அதுக்கப்புறம் வேற ஒரு ஸ்டூடெண்ட்டோட பாக்ஸை பார்த்தாங்க டீச்சர். அதில் இருக்கிறது புரியாம அவகிட்ட, ஹே பிரியா, இது பார்க்கறதுக்கே விசித்திரமா இருக்கே, என்ன இது? டீச்சர், இதுக்கு பேரு மஷ்ரூம். ஓ வாவ், மஷ்ரூமா? எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ராதா டீச்சர் சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட பாக்ஸை எடுத்து அதில் இருக்கிறத சாப்பிட ஆரம்பித்தாங்க ராதா டீச்சர். இப்படி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே இருக்கிறதையும் சாப்பிடுவாங்க. வாவ், சூப்பராக இருக்குது இன்னைக்கு ஃபுட் எல்லாமே. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கு பிடிக்காததை எடுத்துகிட்டு வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க லஞ்ச் பாக்ஸில் இருக்கிறத இந்த குப்பை தொட்டியில் கொட்டிடுங்க அப்படின்னு டீச்சர் சொன்னதும் ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க.
என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வந்து உங்ககிட்ட இருக்கிறத இந்த டஸ்ட்பின்ல கொட்டுங்க. ஏன் டீச்சர் சொன்னதோ ஸ்டூடெண்ட்ஸ் வேற வழியே இல்லாம அவங்க கிட்ட இருக்கிறத எடுத்துட்டு வந்து டஸ்ட்பின்ல கொட்டுனாங்க. லுக் ஸ்டூடெண்ட்ஸ், இனிமேல் எனக்கு பிடிக்காதது ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்க சாப்பாடு எல்லாத்தையும் நான் டஸ்ட்பின்ல கொட்ட வைப்பேன். அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடியே அவங்க கொண்டு வந்ததை எடுத்து சாப்பிட்றது, டீச்சருக்கு பிடிக்காததை ஸ்டூடெண்ட்ஸை வச்சே டஸ்ட்பின்ல கொட்ட வைக்கிறதுமா இருந்தாங்க டீச்சர். அப்படி ஒரு நாளைக்கு டீச்சர், இங்க பாருங்க, யாரெல்லாம் எனக்கு பிடிச்சதை கொண்டு வந்திருக்கீங்களோ சாப்பிட அவங்க மட்டும் கிளாஸ்ல இருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் பாடம் எடுப்பேன், மற்ற எல்லாரும் வெளியே நிற்கலாம். அப்படி ராதா டீச்சர் நாலே நாலு பேரை மட்டும் கிளாஸ்ல உட்கார வச்சுட்டு மற்ற எல்லாரையும் வெளியே அனுப்பி நிற்க வச்சாங்க. ராமு லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளாஸ்க்கு வந்தான். அப்ப ராமு ராதா டீச்சர் கிட்ட,
Excuse me ma'am, may I come in?
ஓ ராமு நீயா? ஆமா, என்ன இப்போ வந்திருக்க? காலையில ஏன் ஸ்கூலுக்கு வரல?
டீச்சர், அது வந்து
ஓ, நான் லஞ்ச் பாக்ஸ்ல இருக்கிறத சாப்பிடுவேன்னு வரலையா அப்படின்னு டீச்சர் சொன்னதும் ராமு பயந்தா.
இல்ல டீச்சர், அது எங்க வீட்ல.
ஆஹா, உன் வீட்டில் என்னப்பா ராமு ஆச்சு? எங்க உன் கையை காட்டு பார்க்கலாம் அப்படின்னு டீச்சர் சொன்னதும் ராமு கைகளை காட்டாம பின்னாடி பொழிச்சு வச்சிருந்தான். ராதா டீச்சர் உடனே ராமுவோட கைகளை பிடிச்சி அவன் கையில என்ன ஸ்மெல் வருதுன்னுட்டு பார்த்தாங்க. அப்ப சிரிச்சுக்கிட்டே, ராமு இன்னைக்கு உன் வீட்டில் சிக்கனா செஞ்சாங்க?
ஆமா டீச்சர்.
ஆஹா அப்படியா, அப்ப நீ சாப்பிட்டுட்டு இங்க வந்திருக்க. எங்க நான் சிக்கன் கறி கேட்டுருவேன்னு பயந்துட்டு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வரல. இப்படி பண்ணதுக்கு உனக்கு என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? கோழி கறி தானே சாப்பிட்ட, இந்த வெயில்ல கோழி மாதிரி குதிச்சு குதிச்சு நடக்கணும். டீச்சர் ஏதாவது திட்டுவாங்களோ பயந்துக்கிட்டு ராமு குதிச்சு குதிச்சு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தான். இப்படி தினமும் ராதா டீச்சர் பிடிச்சவங்க எடுத்துட்டு வரதை சாப்பிட்றது, பிடிச்சதை எடுத்துட்டு வந்தா சாப்பிட்றது, மற்றவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுன்னு இருந்தாங்க. அதில் கமலான்னு ஒரு ஏழை பொண்ணு இருந்தா. அவ தினமும் ஸ்கூலுக்கு கஞ்சி தான் எடுத்துட்டு வருவா. அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவ கஞ்சி எடுத்துட்டு வந்திருந்த போது ராதா டீச்சர் கமலாவோட கஞ்சை பார்த்துட்டு அவகிட்ட, என்ன கமலா, இன்னைக்கு ரொம்ப நல்ல வாசனை வருதே நீ கொண்டு வந்ததுலேருந்து, டீச்சருக்காக ஏதாவது நல்லதா எடுத்துட்டு வந்திருக்கியா என்ன? எங்க உன் பாக்ஸை திறந்து காட்டு அப்படின்னு டீச்சர் கேட்ட உடனே கமலாவை கொண்டு வந்த திறந்து காட்ட பார்த்தா. அதுக்குள்ள பாக்ஸை பொடுங்கி அதுல வர வாசனையை மோப்பம் பிடிச்சு, என்ன கமலா பயங்கரமா ஸ்மெல் வருதே, சிக்கன் பிரியாணியா இல்ல மட்டன் பிரியாணியா அப்படின்னு ராதா டீச்சர் கமலாவை கேட்கவும் கமலா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அமைதியா நின்றுட்டு இருந்தா. ராதா டீச்சர் உள்ள பிரியாணி தான் இருக்குன்ற ஆர்வத்துல பாக்ஸ் அடமால்னு திறந்தாங்க. அவ்வளோதான், அதுல இருந்த கஞ்சி எல்லாம் ராதா டீச்சர் மேல கொட்டிடுச்சு. இதை பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேட்க பொக்கன்னு சிரிச்சாங்க. ராதா டீச்சருக்கு கோவம் வந்து, கமலா, உனக்கு எவ்வளோ தைரியம்? நான் எல்லாரோட டிஃபன் பாக்ஸையும் திறந்து சாப்பிட்றேன்றதுக்காக எதுவும் கொண்டு வராம தண்ணியை மூடி வச்சு எடுத்துட்டு வந்திருக்கியா அப்படின்னு டீச்சர் கொம்பால கமலாவை அடிச்சாங்க. அதை பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயந்து போய் சிரிக்கிறதையே நிப்பாட்டினாங்க. இங்க பாரு கமலா, நீ செஞ்ச இந்த கெட்டதுக்கு 15 நாளைக்கு நீ லஞ்ச் பாக்ஸே கொண்டு வரக்கூடாது. இங்க லஞ்ச் டைம்ல எதுவும் சாப்பிடவும் கூடாது. அப்படி மீறி கொண்டு வந்தான்னு பாரு, அப்ப இருக்கு. அப்படி கோவமா கமலாவை பார்த்தாங்க டீச்சர். அப்ப கமலா பயந்துக்கிட்டே ஓகே ஓகே டீச்சர் அப்படி சொல்லிட்டு கமலா போய் உட்காந்தா. அடுத்த நாள்ல இருந்து கமலா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வரதையே நிப்பாட்டிட்டா. லஞ்சும் சாப்பிட்றதில்ல. ஒரு நாளைக்கு ராதா டீச்சர் நடந்து போயிட்டு இருக்கும் போது கால் இல்லாத தன்னோட அம்மாக்கு சேவை செய்யற கமலாவை பார்த்தாங்க. அப்போ உடனே டீச்சர் கமலாவை ஃபாலோ பண்ணிட்டு போனாங்க. அப்ப கமலா அவ அம்மா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தா. அம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, நான் வர வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது அப்படி சொல்லிட்டு கமலா வேலை செய்ய போயிட்டா. பெரிய வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறது, பெருக்கிறது, துணி மடிக்கிறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அசதியாக இருந்தால் கூட வீட்டுக்கு வந்த உடனே படிக்க ஆரம்பிச்சா கமலா. இதை பார்த்தாங்க ராதா டீச்சர். கமலா மேலே அவங்களுக்கு பரிதாபம் ஏற்பட்டுருச்சு. அடுத்த நாள் கமலா கிளாஸ் ரூம்குள்ளே வந்தோன்னே ராதா டீச்சர், கமலா இங்க வா அப்படின்னு டீச்சர் கமலாவை கூப்பிட்டோடனே கமலா பயந்துக்கிட்டே அவங்க கிட்ட போனா. கமலா, இன்னைக்கு லஞ்சா நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்க? அது இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வரல டீச்சர். நீங்க தானே சொன்னீங்க கொஞ்ச நாட்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வராதன்னு, அதனால எடுத்துட்டு வரல அப்படி ரொம்ப அப்பாவித்தனமா பதில் சொன்னா கமலா. அதை கேட்டோன்னே ராதா டீச்சருக்கு ரொம்ப கவலையா இருந்தது. மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க டீச்சர், இவ்வளோ நாள் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட நிலைமையும் வேற மாதிரி இருக்கு. வீட்டில் அவங்க நிலைமை என்னன்னு கூட தெரியாம நான் பாட்டுக்கு விளையாட்டா எல்லாரோட டிஃபன் பாக்ஸையும் பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேனே. இனிமேல் எந்த தப்பும் நான் பண்ணக்கூடாது. இவங்க எல்லாரும் எனக்கு சொந்த பிள்ளைங்க மாதிரி தான் அப்படின்னு நினச்சி ராதா அவங்களுக்காக எடுத்துட்டு வந்த லஞ்ச் பாக்ஸை கமலா கிட்ட கொடுத்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இப்படி சொன்னாங்க, ஸ்டூடெண்ட்ஸ், நாளையிலேருந்து யாருமே லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வர வேணாம். தினமும் நானே உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன் அப்படி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயும் சொன்னாங்க ராதா டீச்சர். அவங்க சொன்ன மாதிரியே அடுத்த நாள்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வரல. ராதா டீச்சரே சமைச்சு அவங்களுக்காக லஞ்ச் எடுத்துட்டு வந்தாங்க. இப்படி ரொம்ப ஏழ்மையில கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் புக்ஸு, யூனிஃபார்ம் கொடுத்து உதவி செஞ்சுக்கிட்டும் இருந்தாங்க. நவ்யா ரோட்ல காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு நவ்யாவோட காய்கறி கடைக்கு சுஷீலான ஒரு பெண் ஒருத்தவங்க வந்தாங்க. என்ன நவ்யா, இப்பெல்லாம் உன் கடையில காய்கறி எல்லாம் நல்லாவே இல்லை. மார்க்கெட்ல அழுகி போன காய்கறியை கொண்டு வந்து எங்க கிட்ட வியாபாரம் பண்றியா என்ன? அப்படி சுஷீலா நல்லா இருக்க காய்கறியை பார்த்து குத்த சொல்லிட்டு இருந்தா நவ்யா கிட்ட. நவ்யா பயந்து போய், ஐயோ, அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நான் நல்லா இருக்க காய்கறியை மட்டும்தான் கொண்டு வந்து வியாபாரம் பண்றேன். இப்ப என்ன சொல்ல வர? ஏன் கண்ணு சரியா தெரியலன்னு குத்த சொல்றியா நீனு? அப்படி ரொம்ப கோவமா சொன்னாங்க சுஷீலா அம்மா. நவ்யா பயந்துக்கிட்டே, ஐயோ இல்லைங்க, அப்படிலாம் எதுவும் சொல்ல வரல. இப்படி சொன்ன அப்படி சொன்னேன்லாம் தேவையில்ல, முதல்ல எனக்கு 1 கிலோ தக்காளி கொடு, நல்லதா பார்த்து கொடு அப்படின்னு சுஷீலா சொன்னதும் நவ்யா பயந்துக்கிட்டே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க தக்காளி எல்லாத்தையும் எடுத்து கூடையில வச்சுக்கிட்டு இருந்தா. அந்த சமயம் பார்த்து சுஷீலா அவ கொண்டு வந்த பையில நல்லா இருக்க காய்கறி எல்லாத்தையும் நவ்யாக்கு தெரியாம திருடி பையில போட்டுக்கிட்டா. தக்காளி எல்லாம் எடுத்து வச்ச நவ்யா சுஷீலா கிட்ட, இந்தாங்கம்மா நீங்க கேட்ட தக்காளி கொஞ்சம் நிறையவே வச்சிருக்கேன். எப்பயும் நீ நிறைய வச்சிருக்க நிறைய வச்சிருக்கேன்னு தான் சொல்ற. வீட்டுக்கு போனதும் எப்படிதான் கம்மியா ஆகுதோ, 1 கிலோ 1/4 கிலோ மாதிரி காட்டுது. வீட்டுக்கு போனாதானே இதோட லட்சணம் தெரியும் அப்படி சொல்லிட்டு சுஷீலா அங்கிருந்து கிளம்பி போகும்போது நவ்யாக்கு சுஷீலா மேல சந்தேகம் வந்தது. அம்மா, நீங்க என்னோட காய்கறியை கொஞ்சம் எடுத்துட்டு போற மாதிரி தெரியுதே, நல்லதில்லை இதெல்லாம் அப்படி பளிச்சுன்னு கேட்டா நவ்யா. அப்ப சுஷீலா பயந்துகிட்டே மனசுக்குள்ள, ஐயோ இப்ப இவ என்ன திருடின்னு சொல்லிட்டானா எல்லார் எதிர்க்கையும் என் மானமே போயிடுமே அப்படி நினைச்சிட்டு சுஷீலா மறுபடியும் நவ்யாவை டபாய்க்க ஆரம்பிச்சா. என்ன என்ன பேசுற என்னை பத்தி? நான் என்ன உனக்கு பார்க்க திருடி மாதிரியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்? மேடம், நீங்க என்கிட்ட வெறும் தக்காளி மட்டும்தான் வாங்குனீங்க. அப்படி இருக்கும்போது உங்க பைக்குள்ள வேற காய்கறிலாம் எப்படி வந்தது மேடம்? அப்படி சுஷீலா அவ பையில வேற காய்கறி வச்சிருக்கிறத பார்க்கவும் ஜனங்க எல்லாரும் அங்க கூட்டம் கூடினாங்க.
என்னம்மா, என்ன இங்க பிரச்சனை? என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்கங்க, நான் ஏதோ இவகிட்ட காய்கறி திருடிட்டு போற மாதிரி என்கிட்ட இவ பண்ணிட்டு இருக்கா. ஆனா இவெல்லாம் எனக்கு பாழான காய்கறியே வித்துருக்காங்க. என்கிட்ட வந்து இவ சண்டை போடுறா பாருங்க அப்படின்னு சுஷீலா இல்லாத பொல்லாததையெல்லாம் நவ்யா பத்தி அங்க இருக்க எல்லார்கிட்டயும் சொன்னா. இதை கேட்டாங்க இந்த எல்லாரும் நவ்யாவை பார்த்து திட்ட ஆரம்பிச்சாங்க. என்னம்மா, அம்மா அப்பா இல்லாத பொண்ணுன்னுட்டு உன்னை இங்க வியாபாரம் பண்ண அனுப்புனா நீ என்னடானா உன் கடைக்கு வந்த கஸ்டமர் கிட்டேயே இப்படி அப்படின்னு அவங்க மேல பழி போட்டு திருட்டு பட்டம் கட்டுறியா? நாளையில இருந்து இங்க இல்ல, இந்த ஊருக்குள்ளே நீ எங்கேயும் காய்கறி வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாரும் தீர்ப்பு வழங்கவும் ரொம்பவும் குழம்பி போய் கவலைப்பட்டா நவ்யா. செய்யாத தப்புக்கு நம்ம இப்படி தண்டனை அனுபவிக்கிறோமேன்னு கவலைப்பட்டா. வீட்டுக்கு போனா அவ தங்கச்சி திவ்யா ஓன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. நவ்யா திவ்யா கிட்ட போய், எதுக்கு திவ்யா இப்படி அழறன்னு கேட்டா. திவ்யா திவ்யா, எதுக்குமா இப்படிலாம் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு நவ்யா கேட்டதும் நடந்த எல்லாத்தையும் திவ்யா சொன்னா. அக்கா அக்கா, நான் எப்பயும் போல காலேஜ்க்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும் போது வழியில ஒரு தங்க கொலுசு ஒன்று இருந்தது. அது யாருதுன்னு தேடி தேடி பார்த்தேன். யாருமே இல்லாததுனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அதை கொடுக்கலான்னு நான் போனேன்னா அப்படி கீதா அந்த தங்க கொலுசை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருந்தபோது வழியில ரெண்டு பேர் கீதாவை தடுத்து நிப்பாட்டி அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
திவ்யா, இந்த தங்க கொலுசு உனக்கு எப்படி கிடைச்சது?
இது என்னோடது இல்ல, எனக்கு இது வழியில கிடைச்சிது.
என்னது, இது உனக்கு வழியில கிடைச்சதா? நடிக்காத. எங்களோட கொலுசை எங்களுக்கு தெரியாமே திருடிட்டு இப்போ உன்னுதுன்னு சொல்ல வரியா?
அப்படின்னு அவங்க சொன்னதும் இல்லாத பொல்லாத பழி எல்லாத்தையும் தான் மேல போடுறாங்கன்னு கோவப்பட்ட திவ்யா அவங்க கிட்ட கோவமா இப்படி பேசினா. இங்க பாருங்க, நான் எதுக்குங்க திருடணும்? எனக்கு அந்த அவசியமே இல்லை. இந்த கொலுசு என்னது இல்லை, நான் இதை போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொண்டு போய் கொடுக்க போறேன். அப்படி ரொம்ப தைரியமா அவங்க கிட்ட பேசினா திவ்யா.
ஆஹா, என்னமா நடிக்கிற நீனு? எங்க கொலுச திருடிட்டு நீயே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்க போறியாமா? திருடினதும் நீனு, போய் கொண்டு போய் கொடுக்கறதும் நீனா? எங்களெல்லாம் ஏமாத்தவே முடியாது. நீதான் இத திருடி இருக்க.
அங்கிருந்த எல்லாரும் இதை கேட்டுட்டு திவ்யாவை வாய்க்கு வந்தபடி எல்லாம் திட்டினாங்க. அதை தாங்கிக்க முடியாம அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா திவ்யா. நடந்த எல்லாத்தையும் அவ அக்கா கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருந்தா. அப்பதான் வட்டி வியாபாரி ராமையா அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
என்னம்மா நவ்யா, இப்பதான் எனக்கு வந்தது எல்லா செய்தியும். நீ என்னடானா காய்கறி வியாபாரத்துல சண்டை போட்டு இனிமேல் உன்னை காய்கறி வியாபாரமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. உன் தங்கச்சி திருட்டு வேலை பண்ணிட்டு வந்திருக்கா. எது நடந்தாலும் சரி, என் வட்டி எனக்கு நாளைக்கே வந்தாகணும்.
ராமையா அண்ணன், எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, உங்க கடனை நாங்க அடைச்சிடுறோம்.
இன்னும் எவ்வளவுமா நேரம் வேணும் உங்களுக்கு? வேணா ஒண்ணு பண்ணுங்க, இந்த வீட நீங்க வாங்கின கடனுக்கு பதிலா எனக்கு கொடுத்துருங்க.
சார், உங்ககிட்ட வாங்கின கடனை விட இது விலை அதிகம் சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ஒரு வாரத்துல கடனை அடைக்கலனா இந்த வீடை எனக்கு சொந்தமாக்கிப்ப.
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து வீரையா போயிட்டாரு. இப்படி ஒரு வாரம் கழிச்சு அவங்க கடன் அடைக்க முடியாததுனால வீரையா கூட்டத்தை கூட்டி பஞ்சாயத்தை கூட்டி அவங்க கிட்ட இருந்து வீடை அபகரிச்சுக்கிட்டாரு. இப்படி பார்க்குறவங்க எல்லாரும் அவங்க கிட்ட ஏதாவது அபகரிச்சு ஏமாத்துனாங்க. அக்கா, நம்ம நல்லவங்களா இருக்க இருக்க நம்மளை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்கக்கா. ஆனால் நம்மளே கெட்டவங்களா மோசம் செய்கிறவங்களா மாறிட்டோன்னு வச்சுக்கோங்க, எல்லாரையும் நம்ம ஏமாத்தலாம். நம்ம மாறணும்னா நம்ம மோசம் செய்யணும், ஏமாத்தணும் அப்படின்னு சொன்னா தங்கச்சி திவ்யா. நவ்யாவை சொன்னதை கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா, ஆமா திவ்யா, நீ சொல்றது கூட சரிதான், இனிமேல் நம்ம நல்லவங்களாவே இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க அக்காவும் தங்கச்சியும். நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ராமுன்னு ஒரு பையன் காஃபி ஷாப்ல இருந்தான். அவன் பார்க்க பணக்காரனா இருந்தான். நவ்யா உடனே அவன்கிட்ட போய் பேச்சு கொடுத்தா. இப்படி பேசி பேசி கொஞ்ச நாட்கள்லயே நல்ல நண்பர்களா மாறினாங்க ரெண்டு பேரும். ஒரு நாளைக்கு ராமு நவ்யா கிட்ட இப்படி கேட்டான்.
நவ்யா, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு நினைச்சேன். எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அதை கேட்டோன்னே நவ்யா, ராமு, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனா என் வீட்டில் காதல் கல்யாணம்னா ஒத்துக்க மாட்டாங்களே.
அப்படியா? அப்பனா நம்ம ஏதாவது கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்
அப்படின்னு சொன்னா ராமு. அதுக்கப்புறம் ஒரு தங்க நகையை ரெடி பண்ணி நவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ராமு. அன்னைக்கு ராத்திரி நவ்யா, என்னங்க அது நம்ம வேற வேற இடத்துல தூங்கிக்கலாமாங்க
சரி நவ்யா, நீ என்ன சொல்றியோ அப்படியே பண்ணலாம்.
அதுக்கப்புறமா நவ்யா அவளோட தலகாணி எடுத்துக்கிட்டு வேற ரூம்ல தூங்க போயிட்டா. அன்னைக்கு ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சு தங்கச்சி திவ்யாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா நவ்யா. ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க தங்க நகை சாமான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருடிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. காலையில ராமு கொஞ்சம் லேட்டா எழுந்திரிச்சாரு. இப்படி அக்காவும் தங்கச்சியும் நிறைய பேர்கிட்ட இருந்து காசு திருடுறதுக்காக கல்யாணம் பண்ணி அந்த ராத்திரியே எல்லாத்தையும் திருடிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. இதே தான் தினமும் ஒரு வேலையா வச்சுட்டு இருந்தாங்க நவ்யாவும் திவ்யாவும். ஒரு நாளைக்கு அப்படி ஒரு பணக்கார வீட்டு பையனான அஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நவ்யா. கல்யாணம் ஆனோன்னா அஜய் நவ்யாவை அவங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போனா.
நவ்யா, இவங்க தான் என் அம்மா. என் அம்மாக்கு கேன்சர், இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு தான் இருப்பாங்க. அவங்க கடைசி ஆசையே என் கல்யாணத்தை பார்க்கணுன்றதுதான். இப்ப நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க சந்தோஷப்படுவாங்க. எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும் ரம்யா. நீயும் உன் தங்கச்சியும் கல்யாணம் ஆனோன்னு எல்லாத்தையும் திருடிட்டு ஓடி போயிடுவீங்கன்னுட்டு
அப்படின்னு சொன்ன அஜய். அதை கேட்டோன்னா நவ்யா ஷாக் ஆகி, என்னை பத்தி தெரிஞ்சு எதுக்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
அதான் சொன்னேன்ல, எங்க அம்மாக்கு என் கல்யாணத்தை பார்க்கணுன்னுட்டு. அதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஒரு ஸ்மால் ஹெல்ப் பண்ண. என் அம்மா உயிரோட இருக்க வரைக்கும் எனக்கு மனைவியா நீ நடி.
அப்படின்னு அஜய் சொன்னதும் நவ்யாக்கு அஜய் அம்மாவை பார்க்க பாவமா இருந்தது. அந்த நாடகத்துக்கு அவளும் ஒத்துக்கிட்டா. கொஞ்ச நாட்கள் போச்சு. நவ்யாவும் அவ தங்கச்சி திவ்யாவும் இவ்வளோ நாள் நம்ம கல்யாணம்ன்ற பேர்ல எவ்வளோ மோசடி பண்ணிட்டோன்றது ஞாபகம் வந்தது. திவ்யா, நம்ம இவ்வளோ நாள் எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு இருந்திருக்கோம்ல. கல்யாணன்றது வெறும் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுங்க இருக்க எல்லாருக்கும் அதுதான் வாழ்க்கை. ஆனால் நம்ம எல்லார் மனசையும் நோக்கடிச்சிட்டோமே, இனிமேல் வேண்டாம் அப்படின்னு நவ்யா சொன்னன திவ்யாவும் ஏற்றுக்கிட்டா. ரெண்டு பேரும் தான் செஞ்ச தப்பை உணர்ந்தாங்க. அதுக்கப்புறமா அஜய் கிட்ட மன்னிப்பு கேட்டா நவ்யா. அஜயும் நவ்யாவை மனைவியா ஏற்றுக்கிட்டாரு. பழையபடி காலேஜ்க்கு போய் படிக்க ஆரம்பிச்சா திவ்யா.